الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய தினம் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி பேச இருக்கின்றோம். இஸ்லாமிய பொருளியலோடு சம்பந்தப்பட்ட, அதுவும் எங்களுக்கு அதிகமே தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு தலைப்பு. நாங்கள் அனைவரும் இந்த அக்ரிமெண்ட்டோட தொடர்பாக இருப்போம் என்றதில் சந்தேகம் இல்லை. ஏதோ ஒன்றோ இன்சூரன்ஸ் எங்களோட வாகனத்துக்கு போட்டிருப்போம், இல்லாட்டி இன்சூரன்ஸ் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருப்போம். எனவே இந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமாகத்தான் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இன்சூரன்ஸ் என்று சொல்கிற நேரத்திலே அதை தமிழில் நாங்கள் என்ன சொல்லுவோம்? காப்புறுதி. அரபியில் என்ன சொல்லுவோம்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரபுல கேள்விப்பட்டிருக்கீங்க? தாமீன், தாமீன், தாமீன் என்று சொல்லுவோமே, தாமீன் தான் அது. தாமீன் காப்பு உறுதி. காப்புறுதி என்று சொல்ற நேரத்திலே அதுக்கான அர்த்தம் வந்துருச்சு. காப்புறுதி என்னது? பாதுகாப்பை உறுதி செய்யறது. காப்புண்டா பாதுகாப்பு, பாதுகாப்பு உறுதி செய்யறது. அதே மாதிரி அரபுல அம்ன் என்று சொன்னா பாதுகாப்பு, செக்யூரிட்டி. தமீன் என்று சொன்னால் பாதுகாப்பை உறுதி செய்யறது. அப்ப என்ன பாதுகாப்பு இங்கு உறுதி செய்யப்படுது என்று கேட்டால், அடிப்படையில ஒரு மனிதனுக்கு யார் பாதுகாப்பு வழங்கணும்? அவன் வாழக்கூடிய அந்த அரசாங்கம். எனவே இப்ப அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் இல்ல, தனிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய எல்லா பிரச்சனையையும் பார்த்து கொண்டிருக்கலாம் என்றதன் காரணமாக தனியார் நிறுவனங்களுக்கு அந்த பாதுகாப்புடைய ஒரு பகுதி, விசேஷமாக பணத்துடன் சம்பந்தப்பட்ட பகுதிகள் சாட்டப்பட்டிருக்குது. எனவே தனியார் ஒவ்வொருவரும் என்ன செய்யலாம் என்றால், அந்த தனியார் நிறுவனங்களுக்கு சென்று தன்னுடைய காப்பை, தன்னுடைய பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான உறுதிகளை செஞ்சு கொள்ற முறை தான் இது தமீன். இதுதான் தமீன் என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம். ஆனா இது வந்து பரிபாசையில வந்து இந்த தமீனை வந்து தமீன் என்றால் என்னன்னு கேட்டா ரெண்டு, அதாவது நாங்கள் பார்த்திருக்கிறோம், எந்த பொருளாதார ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி ரெண்டு தரப்பு வரும். இப்ப நீங்க ஒரு சாமானை வித்து வாங்குறண்டாலும் என்ன செய்யணும்? ஒரு தரப்பு விற்கிறவர் இருப்பாரு, இன்னொருத்தர் வாங்குறவர் இருப்பாரு. அதாவது எந்த பொருளாதார ஒப்பந்தமா எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய அடிப்படை அப்படித்தான், ரெண்டு தரப்பு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த தமீனுக்கும் ரெண்டு தரப்பு. ஒன்று வந்து அந்த பாதுகாப்பு வழங்கக்கூடிய இன்சூரன்ஸை வழங்கக்கூடிய கம்பெனி, அடுத்தது அதுக்கு செல்லக்கூடிய கஸ்டமர். அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் இடையில எப்படி தொடர்புன்னு சொன்னால், அந்த கஸ்டமர் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை வருடா வருடம், பெரும்பாலும் வருடா வருடம் தான் அது வரும், வருடா வருடம் தான் செலுத்துவார். அதற்கு மாற்றீடாக அந்த கம்பெனி என்ன செய்யும் என்று சொன்னால் அவருக்கு இழப்புகள், அதே போல அந்த எக்ரிமெண்ட்ல குறிப்பிடப்பட்டு இருப்பது போன்ற ஏதாவது பிரச்சனைகள் இழப்புகள் வந்தா அந்த சேதத்துக்கான இழப்பீடை கம்பெனி வழங்குறன்றதுதான் அதனுடைய அடிப்படை. இந்த காப்புறுதி முறையை பொறுத்த மட்டும் இல்ல, இது ரெண்டு வகையான காப்பீட்டு முறை இருக்குது. காப்புறுதி முறை முதலாவதாக இந்த காப்புறுதி எப்ப உருவாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா 14ஆம் நூற்றாண்டுல இத்தாலியில தான் இது உருவாக்கப்பட்டுச்சு இந்த முறை. ஆனா இதனுடைய அடிப்படை, இதுக்கான அடிப்படை இஸ்லாமிய பொருளாதாரத்துல ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருக்குது என்றதை நாங்க பின்னால ஹதீஸ்களை பார்க்கிற நேரத்துல பார்ப்போம். ஆனால் இந்த காப்பீட்டுடைய இப்ப அதாவது இன்றைக்கு நடைமுறையில் உள்ள இந்த முறைமை, இந்த சிஸ்டம் வந்து ஹிஜ்ரியில 14ஆம் நூற்றாண்டுல அப்படின்னா ஒரு 1500 கால பகுதியில தான் இத்தாலியில உருவாக்கப்பட்டுச்சு. அது எப்போ உருவாக்கப்பட்டன்றது முக்கியம் இல்லை. இப்ப அதாவது இதனுடைய மார்க்க தீர்ப்பு என்னன்றதை நாங்க பார்க்கணும். அதாவது இன்றைக்கு நாங்க நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த தமிழுக்கும் மார்க்கத்துக்கும் இடையில, இந்த இன்சூரன்ஸுக்கும் மார்க்கத்துக்கும் இடையில என்ன சம்பந்தம் என்றதுதான் அதுதான் இங்க முக்கியம். அப்ப ரெண்டு வகையான இன்சூரன்ஸ் வந்து இன்றைக்கு நடைமுறையில இருக்குது. ஒன்று வந்து சொல்லுவாங்க வணிக காப்பீடு, அத்தமீனு திஜாரி, பிசினஸ பர்பஸா மட்டும், அதாவது வியாபாரம் லாபம் ஈட்டுதல் இல்லாட்டி லாபம், அதாவது ஒரு வியாபாரத்தை செய்யற நோக்கத்துல தனிப்பட்ட பிசினஸ் அடிப்படையில இயங்கக்கூடிய இன்சூரன்ஸ் முறை. அடுத்தது வந்து கூட்டுறவு காப்புறுதி, அத்தமீனு தஆவுனின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கம்பெனியில அங்கம் வகிக்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு இடையில ஒரு கூட்டுறவை ஏற்படுத்தி செய்யப்பட்ட வகையான, அதாவது ஒரு வகையான காப்புறுதி. இந்த ரெண்டையும் நாம் விலாவரியாக பார்ப்போம். ஒன்றாவது இந்த கூட்டுறவு காப்புறுதி என்றது வந்து இஸ்லாமிய பொருளியலிலே இஸ்லாமிய பொருளியல் அறிஞர்களால தான் இந்த முறைமை அது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட அந்த இன்சூரன்ஸுக்கு ஒரு பதிலீடாக மாற்றீடாக உருவாக்கப்பட்டுச்சு. என்று அதுல சில சிக்கல் இருக்குன்றதை நாம் பின்னால பார்க்க இருக்கிறோம். அப்ப இந்த கூட்டுறவு காப்பீட்டு முறையை பொறுத்த மட்டும் இல்ல, அதற்கான விளக்கம் என்னன்னு சொன்னா ரெண்டு தரப்பு இருப்பாங்க. ஒன்று கம்பெனி, ரெண்டாவது கஸ்டமர். அந்த கம்பெனி வந்து அந்த கம்பெனியுடைய வேலை என்னன்னு கேட்டா, அதாவது அந்த நிறுவனத்துடைய வேலை என்னன்னு கேட்டா ஒருங்கிணைப்பு செய்யறது, ஆட்களை ஒருங்கிணைப்பு செய்யறது. அவங்களோட நோக்கம் லாபம் ஈட்டுறது இல்லை. ஆட்களுக்கு மத்தியில ஒரு அதாவது புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை ஏற்படுத்துறது தான் அதோட வேலை. அவங்களோட நோக்கம் பிசினஸ்ல லாபம், அதாவது பிசினஸ் செய்யறதோ லாபம் இருக்கிறதோ அடிப்படை நோக்கத்துல இல்லை. அப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா, கஸ்டமர் வந்து ஒரு தொகை பணத்தை வருடா வருடம் தர்மமாக கம்பெனியில ஒரு ஃபண்ட் ஒன்று இருக்கும், அந்த ஃபண்டுக்கு தான் கொடுப்பாரு. அந்த ஃபண்டுக்கு தர்மமாக கொடுப்பார். அதுல லாபம், அதாவது எந்தவித பிரதி ஈட்டையும் அவர் வந்து எதிர்பார்க்க மாட்டாரு, தர்மமாக கொடுப்பார். கம்பெனி என்ன செய்யும் என்றால் அந்த ஃபண்டாக அதே போன்று நிறைய பேர் கொடுப்பாங்க தானே, அவங்களுக்கு மத்தியில ஒரு அதாவது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும். இப்ப அதாவது அந்த ஒப்பந்தம் எப்படி என்று கேட்டா, அவங்களுக்கு மத்தியில, அதாவது அந்த அங்கத்தவர்களுக்கு மத்தியில யாருக்காவது ஏதாவது ஒரு நஷ்டம் இழப்பு ஏற்பட்டன்னு சொன்னா அந்த அதாவது சேர்க்கப்பட்ட பணத்திலிருந்து அவங்களுக்கு உதவுறது. இந்த அடிப்படையில தான் தமிழ் தாவுனி கூட்டுறவு காப்புறுதி என்ற அம்சம் இன்றைக்கு நடக்குது. அப்ப இதுல பிசினஸ் இல்லை, வியாபாரம் இல்லை, என்ன இருக்குது? அதாவது நாங்க சல்லி கொடுக்கிற எண்ணத்துல எப்படி கொடுக்கிறோம்? தர்மமாக கொடையாகத்தான் கொடுக்கிறோம். யாருக்காவது இதுல நலவு பேசி சேரட்டும், அந்த நலவு பெறால நானும் சில நேரம் இருப்பேன், எனக்கு அந்த எக்ரிமெண்ட்ல சொல்லப்பட்ட ஏதாவது இழப்பு வந்திருந்தா சரிதானே, விளங்கிச்சா? அப்ப இந்த முறை தான் இஸ்லாமிய நாடுகள் இன்றைக்கு சவுதியில் இருக்கக்கூடிய தாமீன் சிஸ்டத்துல நீங்க அதை எக்ரிமெண்ட்டை ஒருத்தரும் வாசிக்கிறது இல்லை, சும்மா போயிட்டு தாமீன் சல்லியை கொடுத்தாச்சு எடுத்துட்டு வந்தாச்சு அப்படி இல்லை. அதில் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சவுதியில இயங்கக்கூடிய நிறைய தாமீன் கம்பெனிகள்ட வந்து முறை இந்த தமிழ் தாவுனி சிஸ்டத்துல தான் நடந்து கொண்டிருக்குது. நீங்க வாகனத்துக்கு போடுற இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, மற்ற இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, ஹெல்த் இன்சூரன்ஸோ இல்லாட்டி லைஃப் இன்சூரன்ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த அடிப்படையில தான் அந்த ஒரு எக்ரிமெண்ட் அடிப்படை. ஸ்ரீலங்காலையும் வந்து தகாஃபுல் என்ற ஒரு சிஸ்டம் நிறைய இப்போ அமானா பேங்க், இப்போ அதாவது அமானாக்கு தகாஃபுல் என்ற ஒரு இன்சூரன்ஸுக்கு ஒரு பகுதி இருக்குது. இப்போ ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க, இந்தியாவில் எப்படியோ தெரியும், இந்தியாவில் இந்த சிஸ்டம் இருக்குதோ தெரியாது. ஆனால் இப்போ நிறைய முஸ்லீம் நாடுகளில் இந்த தகாஃபுல் சிஸ்டத்தில் வந்து இன்சூரன்ஸை நாங்கள் பார்க்குறோம். அப்ப இதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டா, இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில இது கூடும் என்றதுல ரெண்டாம் கருத்து கிடையாது. ஏன் ரெண்டாம் கருத்து கிடையாதுன்னு கேட்டா, இது வந்து ஒரு ஏன்டா நாங்க தர்மமாகத்தான் இதுல கொடுக்கிறோம், இதுல வந்து எந்தவித பிரதீட்டையும் நாங்க கேட்டு கொடுக்கல, நாங்க தர்மமாக கொடுத்து ஒரு ஃபண்டு முறையில தான் இது இயங்குது. எனவே அது கூடும் என்றதுல ரெண்டாம் கருத்து யாரும் சொல்லல. எல்லா உலமாக்களும் இது கூடும் என்று தான் சொல்றாங்க. இதுக்கு வந்து ஏண்டா அதாவது இன்றைக்கு வந்து இப்ப கோத்திரங்களுக்கு மத்தியில், இப்ப சவுதியில வந்து பெரும்பாலும் அதாவது கோத்திரங்களுக்கு மத்தியில ஃபண்ட் ஒருவர் சேர்ப்பாங்க, சேர்த்து அவங்கள யாருக்காவது பிரச்சனை வந்தா ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எங்கட நாட்டிலையும் சாதாரணமாக ஒரு அதாவது ஒரு மாணவர் இப்ப ஸ்டூடெண்ட் யூனியன் என்று எடுத்துக்கொண்டாலும் மாணவர்களுக்கு மத்தியில சின்ன மட்டத்திலிருந்து பெரிய மட்டம் வர காட்டியும் ஒரு ஆபீஸ் எடுத்துக்கொண்ட அதுலேயே அப்படி ஃபண்ட் முறை இருக்குது. அதுக்கு ஒத்த ஒரு முறையாக இது இருப்பதன் காரணமாக ஒருவருக்கு ஒருவர் உடந்தையாக இருக்கக்கூடிய எந்த ஒரு உடன்படிக்கையும் இஸ்லாம் வரவேற்குது. வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். உங்களுக்கு அதாவது ஒருவருக்கு ஒருவர் நீங்க நல்ல விஷயங்கள்ல ஒத்துமையாக இருந்துக்கோங்க என்று குர்ஆன் சொல்றதை நாங்க பார்க்கிறோம். அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் மேலாக ஹதீஸை நாங்கள் எடுத்து பார்க்கிற நேரத்தில் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், ஹதீஸுல் அஷ்அரியின் என்று மிச்சமே பிரபல்யமான அஷ்அரியங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸ் என்று பிரபல்யமான ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் அஷ்அரியீன இதா உர்மிலு ஃபில் கஸ்வி அவ் கல்ல தஆமு இயாலிஹிம் பில் மதீனதி ஜமஉ மா கான இன்தஹும் ஃபீ தௌபின் வாஹிதின் சும்ம இக்தஸமூஹு பைனஹும் ஃபீ இனாஇன் வாஹிதின் பிஸ்ஸவிய்யா ஃபஹும் மின்னி வ அன மின்ஹும். அஷ்அரியங்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் யுத்தத்திலே அவர்களுடைய பெண்கள் விதவையாக்கப்பட்டால், அதாவது அவர்களுடைய பெண்கள் விதவையாக்கப்பட்டாலோ அல்லது அவர்களுடைய உணவிலே குறைவு ஏற்பட்டாலோ அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய உணவு பண்டங்கள் எல்லாத்தையும் ஒரு விருப்புல போடுவாங்க. விருப்புல போட்டுட்டு அது அப்படியே அவர்களுக்கு மத்தியிலே சமமாக பிரித்து எடுத்துக்கொள்வார்கள். ஃபஹும் மின்னி வ அன மின்ஹும், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நானும் அவர்களை சார்ந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை வந்து போற்றினாங்க. அப்படி என்றால் அப்ப யாரு எந்த அளவு போட்டதுன்றது முக்கியம் இல்லை, எல்லாரும் கடைசிக்கு சமமாக பிரிச்சு எடுத்துக்கொள்றது. எனவே அந்த நாங்க அதாவது தாவுன் அமீனு தாவுன் என்று சொல்லுவாங்க, அந்த கூட்டுறவு காப்புறுதியிலையும் அந்த விதமான ஒரு அர்த்தம் இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அதனால நிறைய உலமாக்கள் இந்த ஹதீஸை மிச்சமே ஒரு பலமான ஹதீஸ், புகாரிலே வந்திருக்கக்கூடிய ஹதீஸ், இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து தான் கூடும் என்று கூறுறாங்க. அடுத்தது இன்னொரு முறைக்கு என்னன்னு கேட்டா, இஸ்லாத்துல உங்களுக்கு தெரியுமோ தெரியும், அது ஆகிலத் என்ற சிஸ்டம். ஆகிலத் என்ற ஒரு அடிப்படையை இஸ்லாமிய, அதாவது இஸ்லாமிய ஃபிக்ஹ் துறையில நாங்க பார்க்கிறோம். அப்படி என்றால் ஒருத்தர் தவறுதலாக கொலை செஞ்சேன்னு சொன்னா, தவறுதலாக கொலை நடந்துட்டு அவருக்கு வந்து பலிக்கு பலி வாங்குறதா, அவரை வந்து கொல்லையிலும் அவர் கொண்ட என்றதுக்கு அவர் மூலமாக தவறுதலாக நடந்த கொலை என்பதன் காரணமாக அவருக்கு பலிக்கு பலி வாங்கியலும் அவர்கிட்ட இருந்து இயலாது. என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இஸ்லாமிய இதுல இஸ்லாமிய சட்டம் வந்து தியத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தண்ட பணத்தை வந்து அவர் அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்துக்கு அவர் கொடுக்கணும். அந்த பணத்தை பொறுத்த மட்டும் இல்ல, ஒருத்தர் வேண்டுமென்றே கொலை செய்து அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தார், ஒருத்தர் வந்து வேண்டுமென்றே கொலை செஞ்சிட்டாரு, அவருக்கு வந்து அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பம் மன்னிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவரையும் கொல்றதுக்கு இயலாது. ஆனால் அவர் என்ன செய்யணும், தண்ட பணம் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். அந்த தண்ட பணத்தை அவருடைய தனி, அதாவது தனி செலவிலிருந்து அவர் சொந்தமாகத்தான் கொடுக்கணும். ஆனா தவறுதலாக ஒருத்தர் கொலை செய்து விட்டால் அதற்கான பணத்தை வந்து அவருடைய குடும்பம், யார் அவர் மௌத்தா போனா அவர்கிட்ட இருந்து யார் யார் வாரிசுரிமை வாங்குவாங்களோ அந்த வாரிசுரிமை வாங்கக்கூடியவர்களிடத்திலிருந்து அந்த பணத்தை சேகரிச்சு தான் இவர் கொடுப்பாரு. சொந்தமாக இவருடைய பாக்கெட்ல இருந்து கொடுக்க தேவையில்லை. இந்த முறையை இஸ்லாம் கட்டாயப்படுத்துது. ஆக்கிலத் என்று சொல்லுவாங்க இஸ்லாமிய ஃபிக்ஹ் துறையில, அது ஆக்கிலத் என்று சொல்லப்படுது. ஆக்கிலத்தான் பொறுப்பெடுப்பாங்க. எனவே இதுலேயும் இப்படியான அந்த நான் சொன்ன கூட்டுறவு காப்புறுதி ஒரு அர்த்தம் இருப்பதன் காரணமாகவும் கூட்டுறவு காப்புறுதி கூடும் என்றதுல இரண்டாம் கருத்தை உலமாக்கள் சொல்லல.
அடுத்தது இரண்டாம் பகுதி என்னன்னு கேட்டா வணிக காப்பீடு. இன்றைக்கு நிறைய இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் முறை இப்போ எங்களோட நாட்டுல எல்லாம் நிறைய அந்த இன்சூரன்ஸ் தான் இருக்குது. அந்த வணிக காப்பீடு அல்லது பிஸ்னஸ் இன்சூரன்ஸ், அத்தமீனு திஜாரி, அதை பொறுத்த மட்டும் அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா அவங்களுடைய மெயின் பர்பஸ் வந்து பிஸ்னஸ் தான் இருக்கும். ஒரு கஸ்டமருக்கும் அவருக்கும் இடையில உள்ள தொடர்பு ஒரு பிஸ்னஸ் தொடர்பு. என்ன பிஸ்னஸ் தொடர்பு? எப்படி நீங்க காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறீங்களோ அதை மாதிரி நீங்க காசை கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து காப்புறுதியை வாங்குறீங்க. அப்ப நீங்க ஒரு பிரதியை நீங்க வந்து கொடுக்கிற நேரத்துல தர்மமாகவோ ஒன்றாவோ கொடுக்கல. நீங்க எப்படி கொடுப்பீங்க? நீங்க அதாவது ஒன்றை எதிர்பார்த்து தான் கொடுப்பீங்க, பகரத்தை எதிர்பார்த்து தான் நீங்க கொடுப்பீங்க. அப்ப பகரத்தை எதிர்பார்த்து கொடுக்கிற நேரத்துல நீங்க சம்டைம் ஒரு கஸ்டமர் இருப்பாரு, 10 வருஷம் இன்சூரன்ஸ் கட்டிருப்பாரு. ஆனால் அந்த இன்சூரன்ஸோட எக்ரிமெண்ட் எப்படி இருக்கும்? இழப்பு நஷ்டம் ஏற்பட்டால்தான் அவங்க அதற்கான இழப்பீட்டை கொடுக்கணும். 10 வருஷம் ஒருத்தர் கட்டிருப்பாரு, 10 வருஷம் கட்டினத்துக்கு பின்னாடி அவர் எந்தவித இழப்பீட்டையும் எடுத்திக்க மாட்டாரு. முழு லாபமும் யாருக்கு போகுது? கம்பெனிக்கு போகுது. சம்டைம் ஒருத்தர் ஒரு வருஷம் தான் கட்டிருப்பாரு, பெரிய ஒரு நஷ்டம் வந்துடும், பல கோடியே கம்பெனியிலிருந்து எடுப்பார். எனவே அந்த இஸ்லாம் சொன்ன அந்த எந்த ஒரு வியாபார ஒப்பந்தமாக இருந்தாலும் பேலன்ஸா ரெண்டு புறத்தாரும் பயன் பெறணும் என்ற அடிப்படைக்கு மாத்தமாக இருப்பதன் காரணமாக நிறைய உலமாக்கள் இந்த முறைமை கூடாது என்று சொல்றாங்க. இதுல ஒரு விதமான சூதாட்டம் இருக்குது. சூதாட்டம் பண்ற நேரத்துல, அதாவது சூதுக்கு இப்ப நீங்க டிக்கெட் வாங்குறீங்க, யார் சார் டிக்கெட் அப்ப டிக்கெட் வாங்குறாங்கன்னு சொன்னா அவங்க டிக்கெட் எப்படி வாங்குறாங்க? வாங்குவாங்க. சம்டைம் இருக்கும் ஒருத்தர் பல நூறு டிக்கெட் வாங்கியிருப்பார், ஒன்றுமே கிடைக்காது. ஒருத்தர் ஒன்று வாங்குவார், அவரு கிடைச்சிரும். அப்ப அதுல அதுதான் சூதாட்டம் தெரியும் தானே, சூதாட்டம் மாதிரி தான் இதுவும் என்பதற்காக நிறைய அறிஞர்கள் வந்து இது கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிதானே? அதே போல இதுல வந்து கரர் என்று சொல்லப்படக்கூடிய கரர், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வியாபாரத்துல கரரை தடை செய்தார்கள். கரர்ன்னு சொன்னா ஏமாற்றம் ஏற்பட்டது, அதாவது முடிவு தெரியாத நிலைமை, கிடைக்குமா கிடைக்காதா, நான் இந்த சல்லியை கொடுக்கிறேன் அதுக்கு பிறகு கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு ஏமாற்ற நிலைமை எந்த வியாபாரத்துல இருக்குமோ அது வந்து கூடாது என்று ஹதீஸ்ல வந்திருக்குது. அந்த அடிப்படையிலையும் இந்த விதமான அதாவது இந்த பிஸ்னஸ் அடிப்படையில் அமைந்த இந்த இன்சூரன்ஸ் கூடாது என்று அவங்க சொல்றாங்க. ஆனாலும் சில உலமாக்கள், அதுல இன்றைக்கு ஷேக் அப்துல்லா முத்தலக் இருக்கிறாரு, ஏற்கனவே மரணித்த உலமாக்கள்ல முஸ்தபா ஜர்கா என்று சொல்லப்படக்கூடிய மிகவும் பிரபல்யமான ஃபிக்ஹ் துறை அறிஞர், அவர் சொல்றாரு என்னன்னு கேட்டா இந்த இன்சூரன்ஸ் முறையும் கூடும், இந்த இன்சூரன்ஸ் முறையும் கூடும். ஏனென்று சொன்னால் அதுல வரக்கூடிய நலவுக்கு தானே மஸ்லஹான்னு சொல்லுவாங்க, அதுல வரக்கூடிய நலவு வந்து அதுல ஏற்படக்கூடிய கெடுதியை விட மிச்சம் கூடுதலாக இருக்குது, நலவு கூட இருக்குது.
அதே போல நான் ஏற்கனவே சொன்ன அஷ்அரிங்களுடைய ஹதீஸ், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி வத்தஆவனு அலல் பிர், இதுவும் வந்து ஒரு வகையான ஒருவருக்கு ஒருவர் அதாவது உதவி ஒத்தாசையாக இருக்கக்கூடிய ஒரு முறைத்தான் என்று அவங்க வந்து இதை கூடும் என்று சொல்லி சொல்றாங்க. அதே போல கூடாது என்று சொன்னவங்க சொன்ன முக்கியமான காரணம் என்னது? அதுல ஒரு ஏமாற்றம் இருக்குது, ஒரு தரப்பு மாத்திரம்தான் பயன் பெறுறாங்கன்ற முக்கியமான ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட்டுக்கு அவங்க பதில் சொல்ற நேரத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, உண்மையிலே ஒருத்தர் காசை இன்சூரன்ஸ் கம்பெனியில கொண்டு போய் காசை கொடுக்குற நேரத்துல அவர் வந்து அதன் மூலமாக இரண்டு விதமான பயனை பெறுறதுக்கு இடம்பாடு இருக்குது. ஒன்று வந்து உள ரீதியான பயன் பெறுறாரு, அதே மாதிரி பொருள் ரீதியான பயன் பெறுறாரு. பொருள் ரீதியாக என்னது, இவருக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டேன்னு சொன்னா கம்பெனி வந்து முழுமையான இழப்பீட்டை கொடுக்கும். உள ரீதியான பாதுகாப்பு என்னது, இவர் இப்ப நீங்க இன்சூரன்ஸ் பண்ணின ஒரு வாகனத்தை ஓட்டிக்கொண்டு போறதுக்கும் இன்சூரன்ஸ் இல்லாம ஓட்டிக்கொண்டு போறதுக்கும் இடையில என்ன வித்தியாசம்? எப்படி ஓட்டுவீங்க? வாகனத்துல இன்சூரன்ஸ் இல்லாட்டி எப்படி ஓட்டுவீங்க? ஒரு பயம் ஒன்று இருக்கும், வந்து முட்டிட்டாண்டா, நான் போயிட்டு முட்டி போட்டுட்டேன்டா. அப்ப இல்ல போலீஸ் பிடிச்சான்றதுக்கு முன்னாடி அதுவும் ஒன்று தான். ஆனா இப்போ வந்து அதுல வரக்கூடிய இப்ப அதாவது ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஒன்று இருக்குது, ஒரு ஒரு சரி ஒரு அப்ப நீங்க அதைத்தான் விலை கொடுத்து வாங்குறீங்க. அப்ப ஒன்றோ நீங்க நஷ்டம் போற நேரத்துல அவங்க இழப்பீட்டை தருவாங்க, நீங்க ஒன்றுமே ஒன்று நீங்க எடை காட்டி நீங்க என்னத்தை எடுக்கிறீங்கன்னு சொன்னா பாதுகாப்பை நீங்க அவங்கள்ட்ட இருந்து எடுக்கிறீங்க, பாதுகாப்பை விலை கொடுத்து வாங்குறீங்க. எனவே அது கூடும் என்று சொல்றாங்க. உண்மையிலே நிறைய உலமாக்களோட கருத்து கூடாதுன்றது. ஆனா இன்றைய அதாவது இன்று வந்து இப்ப இந்தியா போன்ற நாடுகள்ல இப்ப நான் ஏற்கனவே சொன்ன கூட்டுறவு காப்புறுதி இல்லை. ஒருத்தர் நிர்பந்திக்கப்பட்டாருன்னா கட்டாயமாக அவர் என்ன செய்யலாம், இந்த இன்சூரன்ஸுக்கு போகிறதுக்கு கேளும். அதுல வந்து நிறைய உலமாக்கள் அனுமதி கொடுக்குறாங்க. அதே போல அதாவது எங்கட இப்ப ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்ல இன்றைக்கு வந்து பாதுகாப்புக்கு உத்தரவாதமே இல்லை, முஸ்லீம்களுடைய சொத்துக்களுக்கு உத்தரவாதம் இல்லை. அவங்க விரும்பி ஏண்டா அரசாங்கம் எந்தவித உத்தரவாதத்தையும் கொடுக்கறது இல்லை, நஷ்டம் ஏற்பட்டால் நஷ்டத்தை போடுற. எனவே இன்சூரன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைமைக்கு அவங்க உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே நான் இதுல ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு இல்லை, நான் சின்ன ஆதாரங்களை வச்சு நீங்க பார்த்துக்கோங்க. ஹாதா வல்லாஹு அலம், ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மத். என்ன சரி கேள்விகள் இருந்தா தேவை டைம் முடியும்.